வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
நெல்லை தச்சநல்லூர் தேநீர் குளம் யாதவர் மங்காத்தி வகையாருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருச்சாந்தி விழா நடைபெற்றது. 12/6/2024 தேதி அன்று அதிகாலை 4 மணிக்கு மேல் மங்கள இசை, திருமுறை பாராயணம், பிம்ம சுத்தி, ரக்ஷாபந்தனம், இரண்டாம் கால யாக வேள்வி ஆரம்பம், ஜெபம், வேள்வி, நாடி சந்தானம், திரவியாகுதி, பூர்ணாகுதி, யாத்ரா தானம், கரம் புறப்படுதல் நடைபெற்றது. காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் அருள்மிகு தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் பரிவார மூர்த்திகள் மற்றும் விமான மகா கும்பாபிஷேகம், காலை 7 மணிக்கு மேல் மகா அபிஷேகம், நண்பகல் 11 மணிக்கு மேல் மகேஸ்வர பூஜை, மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இரவு 6 மணிக்கு மேல் திருவிளக்கு பூஜை, பிரசன்ன பூஜை ஆகியவை நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோயிலின் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
வணக்கம். இது திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் தேநீர் குளம் யாதவ சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட மங்காத்தி பத்ரகாளி அம்பிகா வழிவந்த குடும்பம். இதெல்லாம் ஒரு பக்தினியின் வேண்டுதலுக்கு இணங்கி ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய என் அன்னை பார்வதி தேவியானவள் பத்ரகாளி ரூபமாக அந்த பத்தினி தெய்வத்துக்கு காட்சி கொடுத்து அவள் வழிபட்டு வந்த குடும்பம்தான் இந்த குடும்பங்கள் எல்லாம். இந்த குடும்பம் இன்றல்ல, தலைமுறை தலைமுறையாக தலை தோங்கி கொண்டிருக்கிறதா சொல்லுவா இல்லையா? பத்னி சாபமானது நின்று வேலை செய்யும்னு சொல்லுவா. அந்த பத்னியின் அன்றைய வேண்டுதலுக்கு இணங்கி தெய்வமே இறங்கி அழகுமுடி தர்ம சாஸ்தா கோவிலிலே அனுக்கிரகம் செய்துள்ளது. அந்த அம்பாள் வணங்கி எல்லா வல்ல செல்வமும் இந்த குடும்பத்திற்கும் எங்களுக்கும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்களும் நாங்களுக்கெல்லாம் நான் ஒரு அர்ச்சகர், கும்பாபிஷேக வேத பாடசாலை படிச்சிருக்கேன், வைத்தியநாதன் பேர். இருந்தாலும் என் தம்பி அது கூட பிறக்காட்டாலும் இருவரும் ஒன்றுக்கு ஒன்றாக இருந்து நாங்கெல்லாம் 12 வருடம் முன்பு கும்பாபிஷேகம் நடத்தினோம், இன்றும் கும்பாபிஷேகம் நடத்துகிறோம். தெய்வ அனுக்கிரகம் எங்களுக்கு கைகூடி வந்தது. சமுதாய மக்கள் அனைவரும் கைகூடி நின்றார்கள். தெய்வத்தோடைய அனுக்கிரகம் எங்களுக்கு கிடைத்தது. மறுபடியும் 12 வருடம் கழித்து இன்று கும்பாபிஷேகம் கரெக்டாக நடந்து கொண்டிருக்கிறது. சிலாபிம்பங்கள் எல்லாம் மறுபடியும் கல்சிலையாக பிரதிஷ்டை செய்து இந்த கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவான சீரும் சிறப்பாக அரங்கேறியது. இப்பொழுது தீபாவளியெல்லாம் முடிந்து அன்னதான வைபவமானதும் மகேஸ்வர பூஜையும் பெருமளவில் ஏற்பாடு செய்துள்ளோம். அது நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் பத்திரகாளியை தொழுவோருக்கு ஒரு குறையும் வராது. எல்லாரும் தெரிந்தவா இந்த நியூஸ் மூலமாக தெரிந்து கொண்டு ஆலயத்தில் வந்து இருந்து மண்டல பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாரும் அவள் அனுக்கிரகம் பெற்று செல்லுமாறு விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். சுபமஸ்து ததாஸ்து.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.